ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் என்னுடைய 12 லட்சம் கடனை அடைச்சிக்கிட்டே எப்படி சேமிப்பை நான் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்ற என்னுடைய ரியல் லைஃபு சேவிங்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் டெப்ட் problem, gold saving, money saving வீடியோலாம் கூட இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் இருக்கவங்க யார்கிட்டையாவது நீங்கள் போய் கேளுங்களாம், கடன் அடைக்கவா அல்லது சேவிங்ஸ் பண்ணவான்னு கேளுங்களாம். முதல்ல சொல்கிற ஒரு வார்த்தை, முதல்ல கடனை ஃபுல்லாக முடி, அதுக்கப்புறம் சேவிங்ஸ் பண்ணுன்னுவாங்க. ஆனால் வந்து அது மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்ம கடனை முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்பொழுது நம்மக்கிட்ட ஒரு பணமும் கையில் இருக்காது. கடனை முடிச்சிருப்போம், கடன்லேயே பாதி வருஷம் போயிட்டுருக்கும். சேவிங்ஸுன்னு பார்க்கும்பொழுது நம்மக்கிட்ட ஜீரோ தான் இருக்கும். நான் அந்த தப்பை பண்ணலை. கடன் அடைச்சிக்கிட்டே நான் ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணேன். எப்படி நான் இன்க்ரீஸ் பண்ணேன், என் கடனும் எப்படி அடைச்சேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2016 அப்போ தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகி 2 வருஷம் கழித்து தான் எங்கள் பாப்பா பிறந்தா. அந்த 2 வருஷமும் நான் எந்த ஒரு சேவிங்ஸும் பண்ணலை. ஏன்னா வந்து குழந்தை இல்லை அப்படின்ற அந்த ஒரு கஷ்டத்திலே வந்து எனக்கு எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால எதுவுமே நான் பண்ணலை. 2019 எங்கள் பாப்பா பிறந்தா. 2020லேயும் நான் வந்து சேவிங்ஸ் எதுவும் பண்ணலை, ஐடியா எதுவும் கிடையாது. குழந்தைய வந்து நம்ம பார்த்துக்கிறதுக்கே நேரம் போயிடுச்சு. அதனால் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாத தான் இருந்தேன். 2021 தான் நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்கே, அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு எனக்கு மைண்டில் தோணினப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவிங்ஸே ஸ்டார்ட் பண்ணுறேன். போஸ்ட் ஆஃபீஸில் நான் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன். 500 ரூபா கொடுத்து பாப்பா பேரில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 1500 ரூபா போடுறேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண சேவிங்ஸு. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 18,000 நான் வந்து சேவ் பண்ணுறேன் 2021. 2022 போஸ்ட் ஆஃபீஸ் அதே 500 ரூபா போடுறேன். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் மாதம் 1500 ரூபா போட்டு வருஷத்துக்கு 18,000 சேவ் பண்ணுறேன். பொண்ணு குழந்தை பிறந்துச்சே, நம்ம வந்து விதவிதமாக போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம் இல்லையா? நானும் வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு எங்கள் பாப்பா கூப்பிட்டு போகும்போது அங்கே குழந்தைங்கள்லாம் போட்டுன்னு இருக்கிறத பார்த்து எனக்கும் என் குழந்தைக்கு ஜுவல்ஸ் எடுக்கணும்னு 2022 எனக்கு ஆசை வருது. அப்போ தான் வந்து நான் என்ன பண்ணுறேன், 5000 ரூபாய் ஏலச்சீட்டு போடுறேன். 20 மாதம் சீட்டு, 20 மாதம் 1 லட்ச ரூபா. 1 லட்ச ரூபாய் சீட்டை நான் 2022 எடுக்கிறேன். 16வது சீட்டாக எடுக்கிறேன். எனக்கு 86,000 ரூபாய் கையில் கிடைக்கிது. அந்த அமௌண்ட்டை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி வைக்கிறேன். எனக்கு 1 கிராம் 5000 ரூபாய்க்கு கிடைக்கிது கோல்டு. அப்போது நான் 86,000 ரூபாய்க்கு 2.25 சவரம் நான் ஆரம் எடுத்து எங்கள் பாப்பாவுக்கு 2022 வைக்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் 18,000 வருஷம் போடுறேன். கோல்டு சேவிங்ஸாக நான் 2.25 சவரம் ஆரம் எடுக்கிறேன். இந்த 2022 தான் என்னுடைய லைஃப்பில் நான் பண்ண பெரிய சேவிங்ஸு. 2022 நான் வந்து பிப்ரவரி இந்த Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் நான் ஆரம் எடுக்கிறேன். அதே 2022 எனக்கு ஒரு ஃபினான்ஷியலாக பெரிய அடி விழுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 2022 மே மந்த்து 12 லட்சம் கடன் இருக்குன்னு எனக்கு என் ஹஸ்பண்டு சொல்கிறாரு. ஏன்னா மேரேஜ் ஆன புதுசுலேருந்து என் ஹஸ்பண்டு தான் வந்து வீட்டை ரன் பண்ணுறாரு. எனக்கு செலவுக்கு கொடுக்குற பணத்தை தான் நான் இது மாதிரி சேவ் பண்ணேன், சீட்டும் போட்டேன். 2022 மே மந்த்து இது மாதிரி கேட்கும் பொழுது எனக்கு வந்து ஒரே ஷாக்காக ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இவர் கரெக்டாக வீட்டை மேனேஜ் பண்ணுறாருன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட கொடுக்க மாட்டார், எந்த பட்ஜெட்டும் போட மாட்டார். அவராக வந்து சேல்ரி வரும், எடுத்து யூஸ் பண்ணுவார். இப்படி சொல்லும் பொழுது எனக்கு இந்த கடன்லேருந்து வெளியே வரணும்னு தான் தோணுச்சு. ஏன்னா இந்த கடனை வச்சுக்கிட்டு நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சு போனாலோ அவரால் கடன் அடைக்க முடியாது. அவருக்கு வந்து மேனேஜ் பண்ண தெரியல அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு மேனேஜ் பண்ண தெரியும் இல்லையா, அதனால் நம்ம மேனேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு 2022 நான் வாங்கின அந்த 2.25 சவரம் ஆரமும் என்னுடைய மேரேஜ் அப்போ போட்ட நகை ப்ளஸ் என் ஹஸ்பண்டுடைய சேல்ரி, இது ரெண்டுத்தையும் வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா பர்சனல் லோன் ஒன்று வாங்கி வச்சுருந்தார். அந்த பர்சனல் லோனை அடைக்கிறேன். அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டை என் ஹஸ்பண்டு வேவர் வாங்கி என்ன பண்ணிட்டாருன்னா மாதம் மாதம் இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரிலேஷன்கிட்ட ஒரு 3 லட்சம் கடன் இருந்துச்சு. அந்த 3 லட்சம் கடனும் சேர்த்து என் ஜுவல்ஸு, என்னுடைய ஹஸ்பண்டுடைய சேல்ரி எல்லாம் சேர்த்து நான் 2022 ஸ்டார்ட் பண்ணுறேன். 2023 மே மந்த்து 6 மாதத்தில் நான் கடனை முடிக்கிறேன். 12 லட்சம். நான் எப்படி 12 லட்சம் கடனை அடைச்சேன் அப்படின்றத நான் தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் 6 லட்ச ரூபாய் பர்சனல் லோனை எப்படி 2 லட்சம் மட்டும் கட்டி க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 2022 நான் பர்சனல் லோனு, கிரெடிட் கார்டு, எங்கள் ரிலேஷன் கிட்ட வாங்கின ஒரு பெரிய அமௌண்ட் 3 லட்சம் இவ்வளோத்தையும் மே மந்த்து முடிக்கிறேன். 2023 ஜூன் மந்த்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி என் ஹஸ்பண்டோ அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒருத்தர்கிட்ட 20,000 வாங்கியிருக்கிறாரு. அந்த 20,000 நான் என்ன சொன்னேன்னா மாதம் மாதம் 5,000 கொடுத்து அடைக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால் நான் 2023 நான் 5000 ரூபாய் 5000 ரூபாய் 4 மாதம் கொடுத்து அந்த கடனை நான் முடிக்கிறேன். அஞ்சாவது மாதத்துலேருந்து எனக்கு அந்த 5000 ரூபாய் மீதியாக ஆரம்பிச்சிது. நம்ம இந்த 5000 ரூபாய் கையில் வச்சுருந்தா வந்து அதிகம்தான் செலவு பண்ணுவோம். அதனால் இந்த 5000 ரூபாய் கடன் இருக்கிற மாதிரியே நம்ம ஆர்டி போட்டுடலான்னு சொல்லிட்டு நான் கடன் முடிஞ்ச உடனே அந்த 5000 ரூபாவை டிஎம்பி பேங்க்கில் ஆர்டி போடுறேன். ஆர்டி போட்டு 62,450 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டோடு எனக்கு 1 இயரில் வருது, 2024 வருது. அப்போது நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். பாப்பாவுக்கு போகிறதும் நிப்பாட்டல, எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். எவ்வளோ கடன் இருந்தாலும் நான் ஆர்டி போட்டு 62,000 2023 சேவ் பண்ணேன். ப்ளஸ் இது ஒரு 6,000 ஒன்று, 18,000 ஒன்று, ஆக மொத்தம் 86,000 ரூபாய் 2023 நான் சேவ் பண்ணுறேன். இப்போ நீங்களே பார்ப்பீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி இன்க்ரீஸ் பண்ண. ஃபஸ்ட்டு 2022 வருஷத்துக்கு 18,000 சேவ் பண்ணேன். 2021லேயும் வருஷத்துக்கு 18,000 சேவ் பண்ணேன். 2022 ஏலச்சீட்டு போட்டு ஒரு 2.25 சவரம் எடுத்து வச்சேன். 2023 86,000 சேவ் பண்ணேன். ஜுவல்ஸ் ஏதோ என்னால் எடுக்க முடியல. நான் 86,000 வருஷத்துக்கு சேவ் பண்ணேன். 2024 மே மந்த்து இந்த ஆர்டியை நான் முடிச்சிட்டேன். 2023 போட்டு 24 எடுத்தாச்சு. 24 வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட 70,000 வாங்கியிருந்தார். அந்த 70,000த்தையும் நான் இது மாதிரி 5,000 5,000 மாதம் கொடுத்து முடிச்சிட்டேன். முடித்த பிறகு அந்த ஒரு 5,000 எனக்கு மீதியாக ஆரம்பிச்சிது. ஏற்கனவே ஒரு 5,000 ப்ளஸ் ஒரு 5,000 2024 10,000 ரூபாய் என் கையில் இருக்க ஆரம்பிச்சிது. இந்த 10,000 ரூபாவை நான் அதே ஆர்டி போடுறேன். 1,20,000 ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் 1,24,000. சேவிங்ஸு போஸ்ட் ஆஃபீஸில் அதுவும் போகுது, பாப்பா பேர்லேயும் போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் 2024 நான் 1,48,000 ரூபாய் நான் சேவ் பண்ணுறேன். என்னுடைய ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து. ஒரு ஹோம் மேக்கராக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் உண்டியலே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உண்டியல் சேவிங்ஸு ஸ்டார்ட் பண்ணது. இந்த உண்டியலில் 2024 ஒரு 3,000 ரூபாய் கிட்ட நான் என்னுடைய செலவுகளுக்கு கொடுக்குற பணத்திலேருந்து சேவ் பண்ணுறேன். ஆக மொத்தம் 1,51,000 ரூபாய் 2024 நான் சேவ் பண்ணுறேன். கடனை அடைச்சிட்டேன். இங்கே 2022 எல்லா ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு கடன் அடைச்சிட்ட பிறகு ஜுவல்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கட்டுறேன் 2023.
இருந்தும் சேவ் பண்ணுறேன். 2024 ஜுவல்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கட்டுறேன், சேவும் பண்ணுறேன். இந்த 2024 நான் இந்த அமௌண்ட்டு சேவ் பண்ணேன் இல்லைங்களா, 1,51,000 ரூபாய். இந்த அமௌண்ட்டில் 6 சவர நகையை நான் மீட்கிறேன். நான் எப்படி 6 சவர நகையை மீட்டேன்னு சொல்லி நம்ம சேனல்லையும் வீடியோ இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 2025 இந்த வருஷம் நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2025 இந்த வருஷம் மே மந்த்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன் ஊரில். அதே 10,000 RD plus interest 1,24,000 நான் இந்த 2026 போனால் மே மந்த் எடுப்பேன். அதோட சேவிங்ஸும் பாப்பா அது வந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னுடைய நார்மல் சேவிங்ஸ் போஸ்ட் ஆஃபீஸும் 500 ரூபாய் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ 2026 மே மந்த்து போனால் என்கிட்ட 1,50,000 ரூபாய் கிட்ட என் கையில் இருக்கும். என்னுடைய ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து சேவ் பண்ணது. ஹோம் மேக்கராக என்னுடைய செலவுகள்லேருந்து நான் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன்னா, கிராசரியில் நான் சேவிங்ஸ் பண்ணுறேன். எப்படி சேவ் பண்ணுறேன்னு தனி வீடியோ இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உண்டியல் சேவிங்ஸ் 1, வாரத்தில் நான் வார செலவில் காய்கறி பழம் வாங்குறது போக மீதியாகிற சேஞ்சஸை உண்டியல் சேவிங்ஸ் 1ல் சேவ் பண்ணுறேன். உண்டியல் சேவிங்ஸ் 2ல் வந்து பார்த்திங்கன்னா நான் சேல்ரி வாங்கி வந்த உடனே ஒரு அமௌண்ட்டை போடுறேன், அதுக்கான ஒரு தனி உண்டியல் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா 1 வீக் அமௌண்ட்டுனா நான் கேலண்டரை பார்த்து எத்தனை வாரம் இருக்குன்னு பார்ப்பேன். 4 வாரம் இருந்துச்சுன்னா நான் 4 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்க மாட்டேன். 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது 4 வார பணம் செலவாயிடும். 5வது வாரம் பணம் சேவிங்ஸாக நான் எடுத்து வைக்கிறேன். இது மாதிரி வந்து நான் ஒரு ஹோம் மேக்கராக நான் சேவிங்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் வந்து நான் 2021லேருந்து 2025 இந்த வருஷம் வரலும் என்னுடைய கடனையும் அடைச்சேன். நான் கடன் அடைச்ச பிறகு கடனுக்கு கட்ட வேண்டிய பணம் மீதியானதை நான் அப்படியே சேவிங்ஸாக மாற்றினேன். அதனால தான் இன்றைக்கி என்னால் 12 லட்சம் கடனும் அடைக்க முடிஞ்சுது. வருஷம் வருஷம் என்னால் 1.5 லட்சம் ரூபாய் கிட்ட சேவ் பண்ண முடியுது. இது மாதிரி நீங்கள் கடனில் இருந்தீங்கன்னா கடனும் சைட் பை சைடு அடைங்க. கடன் அடைஞ்சுதா அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை சேவிங்ஸாக மாற்றுங்க. உங்களால் வந்து கடனையும் அடைக்க முடியும். அதே நேரத்தில் கடன் அடைச்ச பிறகு உங்கள் கையில் ஒரு பெரிய அமௌண்ட்டும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேருக்கு போய் சேரும். Thank you friends.